திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
Chitrambalam. திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் எழுநூத்தி எழுவத்தி ஒன்று முதல் எழுநூத்தி எண்பது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் எழுநூத்தி எழுவத்தி ஒன்று. ஓசையும் ஈசனும் ஒக்கும் உணர்வின் கண், ஓசை இறந்தவர் ஈசனை உள்குவர், ஓசை இறந்தவர் நெஞ்சினுள் ஈசனும் ஓசையுணர்ந்த உணர்விதும் வாமி. ஓசை எனும் நாதமாகிய உயிரும் ஒளி எனும் விந்தாகிய ஈசனும் ஒன்றான கண்ணில் ஒன்றாகி நின்ற உணர்வை அடைந்தவர்கள் ஞானிகள். ஓசையானதையும் ஒழித்து ஒளியில் இணைந்து ஈசனையே உள்ளத்தில் வைத்து ஏகாந்தமான ஆனந்த பரவசத்தில் ஆழ்ந்திருப்பர். அவ்வாறு தன்னை மறந்து ஓசையை கடந்து நின்றவர் நெஞ்சில் ஈசனும் நாதம் கடந்த ஞானமயமாய் விளங்குவான். நாதத்தை உணர்ந்து அதனை விந்துவில் சேர்க்கும் உணர்வுதான் உண்மை தவம் ஆகும். பாடல் எண் எழுநூத்தி எழுவத்தி ரெண்டு. ஆமே அழிகின்ற வாயுவை நோக்கிடின் நாமேல் உரைகின்ற நன்மை அளித்திடும், பூமேல் உரைகின்ற போதகம் வந்திடும், தாமே உலகில் தலைவனுமாமே. இப்படி தாமே ஓசையாகி நாதமாகி வாசியாகி பின் ஒளியில் ஒடுங்கிடும் வாயுவை அறிந்து தியானம் செய்திருந்தால் வீணாகி அழியும் நாளங்குல பிராணனே உன்னாக்கு வழி வாசியாக இயங்கும். வாசி உன்னாக்கு வழி மேலேறி அந்நாக்கில் உறைந்து நிற்கும். அதனால் உனக்கு பல நன்மைகளையும் அது கொடுக்கும். சகஸ்ரதலமாகிய ஆயிரம் இதழ் தாமரையில் சேரும் ஆனந்தத்தை அடையச் செய்து மெய்ஞானம் வந்திடும். இந்த மெய்ஞானம் பெற்றவரே உலகினில் தலைவனும் ஆகும். பாடல் எண் எழுநூத்தி எழுவத்தி மூன்று. தலைவன் இடம் வளம் சாதிப்பாரில்லை, தலைவன் இடம் வளம் ஆயிரில் தையல், தலைவன் இடம் வளம் தன் வழி அஞ்சில், தலைவன் இடம் வளம் தன் வழி நூறே. யாவர்க்கும் தலைவனாயிருந்திடும் ஈசன் இருப்பிடத்தை அறிந்து பிராணனை வாசியாக்கி இடக்கலை பிங்கலை வழியில் சாதிப்பார் எவரும் இல்லையே. ஈசனிடம் வாசிநாதமாகி இடம் வலம் என சுற்றும் போதில் சக்தியும் ஈசனும் கலந்து ஞான ஒளியாகி திகழ்ந்திடும். தலைவனிடம் வலமாக அடங்கி வாசியும் ஒடுங்கினால் அவ்வழியிலேயே ஐம்புலன்களும் அங்கே தானே அடங்கி நிற்கும். இப்படி தன் ஆத்மனாக நின்ற வாசியை முறையாக இயக்கி சாதனை செய்பவர் நூற்றாண்டு காலம் வாழ்வாரே.
உடலில் நடந்து வரும் மூச்சுக்காற்றில் நான்கு அங்குல அளவு பிராணன் வெளியேறி மனிதர் ஆயுள் நூறு ஆண்டுகள் என வகுத்து உயிர் போகின்றது. அதனை முறையாக அறிந்து பிராணாயாமம் செய்து மூச்சை சீராக நடத்தியவர் நூறு வயது வரை வாழ்வார். பாடல் எண் எழுநூத்தி எழுபத்தி நான்கு. ஏறிய வாரினில் என்பது சென்றிடும் தேறிய ஏழில் சிறக்கும் வகை எண்ணில் ஆறோடு பத்தாய் அமர்ந்த இரண்டையும் தேறிய நின்று தெளியும் வகையே. இப்படி மனிதர்க்கு நூறு வயது வரை வகுத்து வைத்த ஆயுள் காற்று தீயவைகளை செய்யும் போது அதிகமாக வெளியேறி ஆயுள் குறைந்து உயிர் காற்று உடலை விட்டு போய்விடும். அதுபோல் மூச்சுக்காற்றில் ஆறு அங்குல அளவு கூடுதலாக வெளியேறுமானால் அவர் ஆயுள் எண்பது வயதாக இருக்கும். அதுவே ஏழு அங்குல அளவாக வெளியேறினால் அவர் ஆயுள் ஆறோடு பத்து இரண்டு என அறுபத்தி இரண்டாக இருக்கும். இதனை நன்கு அறிந்து உயிர் காற்றை வளர்க்கும் வகையறிந்து தெளிந்து அறிவை கொண்டு அக்காற்றை பிடித்து ஈசனிடம் நிறுத்தி தியானம் செய்யுங்கள். பாடல் எண் எழுநூத்தி எழுபத்தி ஐந்து. இவ்வகை எட்டு இடம்பெற ஓடிடில் அவ்வகை ஐம்பதே என்ன அறியலாம். செவ்வகை ஒன்பதும் சேரவே நின்றிடில் மூவகையாவது முப்பத்து மூன்றே. இவ்வகையில் வெளியேறும் மூச்சு எட்டு அங்குல அளவானால் அவர் சரிபாதி ஆயுள் கழிந்து ஐம்பது வயதில் உயிர் போகும் என்பது அறியலாம். அதுபோல் செய்யும் பாவங்கள் கூடி ஒன்பது அங்குல அளவு வெளியேறுமானால் அவர் ஆயுள் முப்பத்து மூன்று வயதே ஆகும். பாடல் எண் எழுநூத்தி எழுபத்தி ஆறு. மும்மூன்றும் ஒன்றும் முடிவுற நின்றிடில் என் மூன்றும் நாளும் இடவகையாய் நிற்கும். ஐ மூன்றும் ஓடி அகலவே நின்றிடில் பன்மூன்றொடு ஈராறு பார்க்கலும் மாமே. நீ செய்யும் பஞ்சமா பாதங்களால் உன் மூச்சு பத்து அங்குல அளவு வெளியேறி நின்றிருக்குமானால் உன் ஆயுள் இருபத்தி எட்டு ஆண்டுகளை இப்பூமியில் நின்றிருக்கும். அதுவே பிஞ்சியிலே பழுத்து செய்யக்கூடாத செயல்களால் பதினைந்து அங்குல அளவு அகன்று ஓடுமானால் அவர் ஆயுள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளே இருக்கும் என்பதை உலகில் நடக்கும் மரணங்களை கண்டு பார்க்கலாம். பாடல் எண் எழுநூத்தி எழுபத்தி ஏழு. பார்க்கலுமாகும் பகல் முப்பதுமாகில் ஆக்கலுமாகும் அவ்வாறிரண்டுள்ளிட்டு போக்கலுமாகும் புகழற ஒன்றினில் தேக்கலுமாகும் திருந்திய பத்தே. பாவச் செயல்களை நிறுத்திவிட்டு யோக சாதனையில் நின்று வெளியேறும் உயிர்காற்றையே பார்த்தபடி பகல் முப்பது நாளிகையும் சூரிய கலையில் வாசியை இயக்கி தியானம் செய்யுங்கள். அவ்வாசியினால் உயிரும் வளர்ந்து இவ்விதிகளையே மாற்றி வைத்து வாழ்நாளை கூட்டுங்கள். வாசியை ஆறு இரண்டு எட்டு எனும் அகாரத்தின் உள்ளிட்டு செலுத்தினால் ஆணவம், கன்மம், மாயை எனும் பிறவியில் சேர்ந்திருந்த மலங்களை போக்கவும் முடியும். எட்டு இரண்டாகி இயங்கிய வாசியை நாதமாக்கி மோனத்தில் ஒன்றான சுழுமுனையில் பத்தாம் வாசல் வழியில் தேக்கி நிறுத்தி செய்யும் தவயோகத்தால் சோதியில் சேர்ந்துவிட்டால் மரணத்தை வென்று மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்து பார்க்கலாம். பாடல் எண் எழுநூத்தி எழுவத்தி எட்டு. ஏயிரு நாளும் இயல்புற ஓடிடி பாயிரு நாளும் பகையற நின்றிடும் தேய்வுற மூன்றும் திகழவே நின்றிடில் ஆயுருவாமென்றளக்கலுமாமே. இப்படியே இருந்து தினம் தினம் செய்யும் தியானத்தினால் வாசி இலயமாகி இயல்பாக சுழுமுனையில் ஓடி நடக்குமானால் மூக்கின் வழி பாய்ந்து வெளியேறும் நான்கு அங்குல அளவு உயிர் காற்று உயிரிலேயே சேர்ந்து விதியாக இருந்த பகையை அறுத்து அங்கேயே நின்றிடும். சந்திர சூரிய அக்கினி எனும் மூன்று மண்டலங்களிலும் நின்ற தீ இவ்வாசியினால் உயிரிலிருந்து விலகி போகாமல் பிரகாசமாகும். அத்தீயையும் ஒன்றாக்கி சோதி ஒளியில் நின்று தவயோகம் செய்யும் சாதகர்களின் ஆயுள் மென்மேலும் வளர்ந்து பெருகும். அதனை வாசியை வைத்தே அளக்கலாம், உயிரை வளர்க்கலாம். பாடல் எண் எழுநூத்தி எழுவத்தி ஒன்பது. அளக்கும் வகை நாளும் அவ்வழி ஓடில் விளக்கும் ஒரு நாளும் மெய்ப்பட நிற்கும் துளக்கும் வகை ஐந்து தூய் நெறி ஓடில் கலக்கம் மர மூன்றில் காணலுமாமி. இவ்வாறு வெளிச்செல்லும் நான்கு அங்குல அளவு காற்றை வாசியாக்கி உயிரில் சேர்க்கும் கலை சுழுமுனை வழியில் ஓடினால் அது சோதி விளக்கில் சேர்ந்து கூடும். அந்த ஒன்றான மெய்ப்பொருள் ஒன்றிலேயே மனம், புத்தி, சித்தம், ஆற்றல் என்னும் நான்கு நான்கு அந்த கரணங்களும் அடங்கி நிற்கும். அச்சோதி ஒளியில் ஐம்புலன்களும் ஒன்றி நின்று வாசி நாதமாக ஓடி கலந்திடும். இந்த உண்மையான தவநெறியில் வாசியை தூய்மையாக்கி ஒட்டி மெய்ப்பொருளில் நின்றால் எவ்வித சந்தேகங்களும் இல்லாமல் சிவன், சக்தி, ஆன்மா ஆகிய மூன்றையும் தெளிவாக காணலாம். பாடல் எண் எழுநூத்தி எண்பது. காணலுமாகும் கருதிய பத்தோடி காணலுமாகும் கலந்த இரண்டையும் காணலுமாகும் கலப்பர மூவைந்தேன் காணலுமாகும் கருத்துற ஒன்றே.
இவ்வாறு செய்யும் தவ யோகத்தினால் தெளித்த அறிவுடன் அனைத்தையும் காண முடியும். கருத்துடன் இருந்து பத்தாம் வாசல் வழி வாசி ஓடினால் அங்குள்ள சோதி ஒளியில் கலந்து நின்ற சிவனையும் சக்தியையும் காணலாம். நம்மில் கலந்து உடல் உயிராயிருக்கும் மூன்றான ஓங்காரத்தையும் ஐம்பூதங்களாயிருக்கும் பஞ்சாட்சரத்தையும் நன்கு கண்டுணர்ந்து அதை வாசியினால் ஒன்றிணைத்து ஒன்றான மெய்ப்பொருள் உள்ளே அறிவுடன் ஒன்றி நின்று தவம் செய்தால் சிவம் என்ற ஒன்றையே தரிசிக்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.